அனைவருக்கும் வணக்கம். திமுகவை Theeyasakthi என்றார் MGR. Jayalalitha ஒருபடி மேலே போய் Karunanidhi யை திருக்குவளை Theeyasakthi என்றார். அந்த இரு தலைவர்களும் இறக்கும் வரை திமுகவுடன் இணக்கம் கொள்ளவில்லை. எந்த இடத்திலும் அதிமுக திமுகவோடு சமரசம் செய்து கொள்ளவில்லை. திமுகவை எதிர்க்க பிறந்ததுதான் அதிமுக. எனவே திமுகவுக்கு எதிரான நடவடிக்கையில் இருந்து எப்போது விலகுகிறதோ அப்போதே அதிமுக அரசியல் ரீதியான அர்த்தத்தை இழந்துவிடும். திமுகவை எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்ட அந்த இயக்கத்தின் நோக்கமும் சிதைந்துவிடும். திமுக ஆட்சிக்கு எதிரான ஓட்டுகளை சிதறாமல் ஒருங்கிணைக்க வேண்டுமானால் அதிமுக பாஜக கூட்டணி வர வேண்டும். அப்படி வந்தால் பாமக உள்ளிட்ட கட்சிகளும் கூட்டணிக்குள் மிக எளிதாக வந்துவிடும். இப்படி ஒரு வலிமையான கூட்டணி அமையும் வாய்ப்பை Edappadi Palanisamy தடுத்து விட்டார் என்றே சொல்ல வேண்டும். பாஜக மாநில தலைவர் Annamalai யின் செயல்பாடுகளால் தமிழகத்தில் பாஜகவுக்கு 20% ஓட்டுகள் வரை கிடைக்க வாய்ப்புள்ளதாக சமீபத்தில் வெளியான கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. ஆனால் அதிமுகவுக்கோ வெறும் 16% மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே பாஜகவின் வளர்ச்சியை தடுப்பதற்காகவே திமுகவும் அதிமுகவும் மறைமுகமாக கைகோர்க்க முடிவெடுத்துள்ளதாக தகவல்கள் பரவி வருகின்றன. அதைத்தான் தற்போது நடந்திருக்கும் சம்பவமும் மெய்ப்பிக்கிறது. அதாவது சட்டசபையில் எடப்பாடி பழனிசாமியின் அடுத்த இருக்கைதான் O Panneerselvam த்திற்கு வழங்கப்பட்டிருந்தது. இருவரும் பிரிந்த பின்பு அதிமுக சார்பில் எதிர்க்கட்சி துணைத் தலைவராக நியமிக்கப்பட்டிருந்த RP உதயகுமாருக்கு தனக்கு அருகில் உள்ள இருக்கையை ஒதுக்க வேண்டும் என சபாநாயகர் அப்பாவிடம் கேட்டுக்கொண்டார் Edappadi Palanisamy. ஒரு நாள் இரு நாள் அல்ல, கடந்த 1.5 வருடமாக கெஞ்சியும் கூட செவி சாய்க்கப்படவில்லை. இந்த நிலையில்தான் தற்போது நடந்து வரும் சட்டமன்ற கூட்டத்தொடரில் பேசிய முதல்வர் MK Stalin Edappadi பழனிசாமியின் கோரிக்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என சபாநாயகர் அப்பாவுக்கு வேண்டுகோள் விடுத்தார். இதனையடுத்து மறுநாளே Edappadi Palanisamy இருக்கைக்கு அடுத்த இருக்கை RP உதயகுமாருக்கு ஒதுக்கப்பட்டது. O Panneerselvam மூன்றாம் வரிசைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். இதன் மூலம் பாஜகவுக்கு எதிராக இரு கட்சிகளுமே திரைமறைவில் கைகோர்த்திருப்பது வெளிப்படையாக தெரிகிறது. ஒத்த சிங்கத்தை எதிர்க்கிறதுக்கு எத்தனை குள்ள நரிகள் பாருங்கள். நன்றி.